யோவான் 1:51. பின்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேலுக்காக தூதர்களை இறக்கினார். புதிய ஏற்பாட்டில் மனுஷகுமாரனிடத்திலிருந்து. என்னதுன்னு அர்த்தம்? யார் யார் வாழ்க்கையில இயேசு இருக்கிறாரோ, இயேசு இருக்கிறாரோ அவர்களுக்காக கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்புவார். உங்க லைஃப்ல இயேசு இயேசு அவர் எங்க இருக்கிறாரோ அங்க இருந்து பரலோகத்துக்கு எப்பவுமே அந்த கனெக்ஷன் இருந்துட்டே இருக்கும். ஜீசஸ் உங்க லைஃப்ல இதை மட்டும் உறுதிப்படுத்தி கொண்டுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.